வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா சக்கரவியாதிக்கு உண்டான ஒரு 3 முக்கிய பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இது பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ அதற்குண்டான பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்போ எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின் ஸ்தானத்துல கொண்டு போறோம். இந்த கையை கொண்டு வந்து இங்க பிடிக்கிறோம். உங்களால எங்க பிடிக்க முடியுதோ பிடிக்கலாம், தவறு இல்லை. என்னால இங்கதான் பிடிக்க முடியுதுன்னா பிடிக்கலாம், இல்ல என்னால இங்க பிடிக்க முடியுதுன்னா பிடிக்கலாம், தவறு இல்லை. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதி நன்றாக குறைகிறது பார்க்கலாம். அதே போல வெகு நாளாக இருக்கக்கூடிய தோள்பட்டை வலி, முதுகு வலி குறையும். பெண்களுக்கு யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாகவும் பார்க்கலாம். இப்போ இந்த கால் செய்யறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. இதுல உங்களுடைய சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், உடல் பருமன் குறையும் பார்க்கலாம். இப்ப இந்த பயிற்சி பாத்தீங்கன்னா வக்ராசனம், அதாவது வக்கரமான ஒரு நிலையில இருப்பதனால இந்த தோற்றம் வக்ராசனம் என்று பெயர். இது செய்வதனால பாத்தீங்கன்னா சக்கரவியாதிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம இந்த நிலையில இருக்கோம். இப்ப இந்த நிலையில இருக்கும் பொழுது இந்த பகுதி நன்றாக அழுத்தப்படுகிறது. இந்த ஸ்தானம், அதாவது உங்களுடைய இந்த ஸ்தானம் நன்றாக அழுத்தப்படுகிறது. ஒரு ட்விஸ்டிங் கிடைக்குது இந்த இடத்துல. அப்போ உங்களுடைய சைடு ஃபேட்டும் குறையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 50 எண்ணிக்கையிலிருந்து 100 எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். 2 சுற்றுகள் செய்யும் பொழுது படிப்படியா உங்களுடைய சக்கரை வியாதி என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இரண்டாவதா நம்ம ஒரு ஆசனம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த காலை மடக்குறோம். மடக்கிட்டு இப்போ ஒரு வாம போல செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை.
இப்போ ஆசனம் வரும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இப்போ கையை எங்கிருந்து கொண்டு வரோம். இப்போ இந்த லெக் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை வார்ம் அப் செய்யறோம். உங்களால எந்த அளவுக்கு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணலாம், தவறு இல்லை. எடுத்த உடனே நம்மளுடைய நெத்தி பகுதி வந்து மூட்டை தொடணும்னு அவசியம் இல்லை. ஆசனம் பாத்தீங்கன்னா ஜான சிரசாசனம், அதாவது நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இந்த போஸ்டர் செய்யும் பொழுது சக்கரவியாதிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும். கிட்னியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்டராகவும் பார்க்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இப்போ எனக்கு வந்து உதாரணத்துக்கு பேக் பெயின் இருக்கு, அதாவது பேக் பெயின் இருப்பவர்கள் ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்குன்னா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி இந்த பயிற்சிகள் செய்ய வேண்டாம். அது போல இருக்கிற நபர்கள் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 சுற்றுகள் செய்யலாம். நம்ம இப்ப பார்த்தது பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு சுற்றுகள் தான். இதுவே பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு 2 இல்ல 3 சுற்றுகள் கூட நம்ம செய்யலாம். அதாவது உங்களுக்கு மாதங்கள் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது ஒரு 25 எண்ணிக்கை போதும். அதுக்கு மேல நம்ம ரைஸ் பண்ண வேண்டாம். அதுவே வந்து நம்ம 2 சுற்றுகளா செஞ்சுக்கலாம். 25 எண்ணிக்கை என்பது ஒரு சுற்று. அதே போல ஒரு 2 சுற்றுகள் இல்ல 3 சுற்றுகள் என்பது, அதாவது இந்த பயிற்சிகள் பாத்தீங்கன்னா காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை 25 எண்ணிக்கை, காலையில ஒரு 25 எண்ணிக்கை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் 2 சுற்றுகளாக செய்யலாம். 25 × 2னா உங்களுக்கு 50 எண்ணிக்கை வந்துடும். காலையில ஒரு தடவை செய்யுங்க, சாயந்தரம் ஒரு தடவை செய்யுங்க. இப்போ மூன்றாவதா நம்ம ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம்.
இப்போ மூன்றாவதா பாத்தீங்கன்னா கையை இப்படி கொண்டு வரோம்.
கொண்டு வரும்போது உங்களுடைய எல்போ வந்து உடம்போட ஒட்டி இருக்கணும். கால்கள் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து இருக்கணும். இந்த நிலை போதும். ஃபுல்லா மேல உயர்த்தணும்னு அவசியம் இல்லை, இந்த நிலையே போதும். இதுல ஒரு வார்ம் அப் செய்யறதா இருந்தா இது போல செய்யலாம். ஒரு 5 எண்ணிக்கை. பின்னாடி போகும்போது மூச்சு காத்து இழுப்போம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஆசனத்தோட நிலையில சாதாரண மூச்சு தான். இப்போ இந்த நிலையில இருந்தா போதும். ஒரு 25 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும். பெண்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இடுப்புக்கும் நல்லது.
இப்ப இந்த ஆசனம் பாத்தீங்கன்னா புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற தோட்டத்தில் இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய புஜத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு போர்ஷன் பார்க்கலாம். நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது நம்ம பின்ஸ்தானத்துல போகும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடைகிறது. அப்போ நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்டாகவும் பார்க்கலாம். முதுவலிக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய ஸ்பைனல் கார்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய, அதாவது நம்மளுடைய முதுகு தண்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்டாகவும் பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. இது மூணுமே கொஞ்சம் ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதி என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க அலோபதியில மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு சக்கரை வியாதி லெவல் குறையுதுன்ற ஒரு பட்சத்துல டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகுதான் மருந்துகள் இம்பார்ட்டன்மே தவிர நீங்களே வந்து மருந்துகளை வந்து தவிர்ப்பது என்பது தவறான ஒரு விஷயம். இதுக்கு சித்த மருத்துவத்துல உங்களுக்கு கடையில வந்து நாட்டு மருந்து கடைகள்ல சக்கரைக்கொல்லி பவுடர்னு கிடைக்கும். இதுவும் நீங்க பயன்படுத்தலாம். அதாவது ஒரு அரை ஸ்பூன் காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை உணவுக்கு முன்பாக எடுக்கும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதி என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.